Hi guys, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, உங்களுக்காக உங்களுக்கு பிடிக்கும்ன்றதுக்காக நான் இன்னைக்கு பாலிடிக்ஸ் தான் உங்களுக்காக தூக்கிட்டு வந்திருக்கேன். ஸோ அதான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். கைஸ் கைஸ் டிவிகே ஸ்குவாட பாருங்க guys.
Hey, hey, I've seen this one. I've seen this one. This is a classic.
Board perfect sync. ஐயோ ஒரே வைப் ஆகுது எனக்கு வேற. ஒட்டுமொத்த இன்ஸ்டா ரீல்ஸே எனக்கு தான் கைஸ் வருது சஜஸ்ட் ஆயிட்டு.
நாங்க அதனாலதான் பத்து சேனல் போட்டு இறங்குற இடத்துலயும் எடுக்கிறோம், நிக்கிற இடத்துலயும் எடுக்கிறோம், அங்கேயும் எடுக்கிறோம். நீங்க தானே சொல்றீங்க. எனக்கு சொன்ன ஒரு ஓனர் சொல்லியிருக்காரு, நாலு ஓனர் கேட்டுக்கிறீங்களா இல்லையா? நாங்க அதுக்குத்தான் முடிக்க முடிக்க உங்களை படம் எடுத்துட்டு இருக்காரு அவரை அப்படிங்கிறாங்க. பத்து சேனல் போடுறாங்க. யாரேஜ்கள் போடுறாங்களா? யாரேஜ்கள் போடுறாங்களா? இறங்குற இடத்துல எடுக்கிறீங்க, ஹெலிகாப்டர்ல எடுக்கிறீங்க, ஓடுற கூட எடுக்கிறீங்க, அங்கேயும் நிக்கிற போது எடுக்கிறீங்க, சுத்தி சுத்தி எதுக்காக எடுக்கிறீங்க? அப்ப வந்து மக்கள் வந்து வரவேற்கிறாங்க நோக்கம் தானே அது.
ஏன்னா அதெல்லாம் எடுத்து போட்டாதான் ஓடும், இல்லைன்னா சேனல் ஓடாது.
இல்ல வெளிப்படைத்தன்மை இல்ல. வேற இருங்க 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 இருங்க
வெளி வெளிப்படைத்தன்மையா போயிட்டு என்னது டிஎம்கேல வந்து ஒரு சில வெளிப்படைத்தன்மைலாம் இருந்து இரநூறுபா கொடுத்துன்னு வராங்க, அப்போ வந்து போட்டு கேட்டுறோம், அந்த இரநூறுபா கொடுத்துட்டு வராங்களே, அதெல்லாம் வந்து நோட் பண்ணி வெளிப்படைத்தன்மையா எடுங்க. அதை ஏன் எடுக்க மாட்டீங்க?
இருங்க இருங்க. வெளிப்படைத்தன்மை இல்லைன்னு சொன்னா டெல்லி எடுத்துக்க வேண்டியதானே? டெல்லியில் வெளிப்படைத்தன்மையோட தானே வந்தது காருக்குள்ள, அதெல்லாம் எடுத்து காட்ட வேண்டியதானே?
ஐயோ அதெல்லாம் எடுத்து மாட்டா.
இந்த நிகழ்ச்சி என்னுடைய பிறந்தநாள் விழாவாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு ஒரு திராவிட மாடல் அரசினுடைய ஒரு எடுத்துக்காட்டாக, ஒரு சாம்பிளாக இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது.
Meanwhile.
ஒரே ஒரே வைபா இருந்திருக்கு பர்த்டே அப்போ. அதாவது முன்னது ஒழுங்கா இருந்தாதான் பின்னது ஒழுங்கா இருக்கும். ஸோ அதை அதையும் காமிச்சு விட்டுறேன், முன்னது என்ன ஒழுங்கா இல்லைன்னு.
Mixed by D J Yupra.
அந்த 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 ஆடலும் பாடலும் நிகழ்ச்சியில வந்து சேகர் பாபு ஐயா இல்லை இருந்திருந்தாருன்னா ஒரே ரணகலமா இருந்திருக்கும். ஒன்றும் இல்லை, ஒரே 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 வைபா இருந்திருக்கும். இதுதான் வந்து ஒரு கட்சி நடத்துற லட்சணம். ஒன்றும் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. இப்போ இவங்க இவங்க கட்சியிலேயே வந்து இது ஆடலும் பாடல் நிகழ்ச்சி வந்து ஒரு சில கட்சி தலைவர்களை வச்சு உட்கார வச்சு இது நடத்துறாங்க. இது இது எந்த அளவுக்கு ஆதரிக்க வேண்டிய ஒரு விஷயம்னு நீங்களே வந்து நோட்டீஸ் பண்ணிக்கோங்க கைஸ். நான் எதுவும் சொல்றதுக்கு இல்லை. ஸோ இவங்க கட்சியில இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குதுன்னா அப்போ பெண்களை அவங்க எப்படி பார்க்குறாங்க? அவங்க வயிற்று பொழப்புக்காக அவங்க வந்து ஆடுறாங்க, அவங்கள எதுவுமே நம்ம குறை சொல்ல முடியாது. பட் ஆனால் இவங்க இதை ஆதரிக்கிறாங்கல்ல, இப்போ எல்லா இடத்துலையும் இந்த ஆடல் பாடல் நிகழ்ச்சி வந்து ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பட் இது இதை ஆதரிக்கிறத வந்து எந்த அளவுக்கு வந்து இது ஒரு நியாயமான ஒரு விஷயம்ன்றதை நீங்கள் வந்து நீங்கள் தான் யோசிக்கணும். நான் எதுவும் சொல்றதுக்கு இல்லை.
என்னமோ என்னமோ ஒரு சில கொத்தடிமைகள் வந்து சொல்லிக்கிட்டு இருந்ததுங்க. அவர் ஆக்டருங்க, அதுக்காக தான் கூட்டம் வருது அப்படின்னு. இவர் ஆக்டர் இல்ல, இவருக்கே கூட்டம் வந்தது?
வந்தவுடன் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் சொல்லியிருந்தீங்க. எப்ப ரத்துங்கிற ரகசியத்தை இப்போ எங்ககிட்ட சொல்ல முடியுமா சார்?
அது நான் சொன்னதுதான் ரகசியம் இருக்கு நான் சொன்னதுதான். வந்ததுக்கப்புறம் இரண்டு முறை சட் நம்ம சட்டசபையில வந்து தீர்மானம் நிறைவேற்றி அமைச்சிருக்கிறோம். ஆனா அந்த ஆளுநர் வந்து ஆளுநரே மாத்தணும்னு இப்ப கேட்டிருக்கோம். அதனால அதை ஆளுநர் அதை வாங்கி வச்சுட்டு உட்காந்துருக்காரு. கண்டிப்பா இப்போ உங்க உங்களுடைய அத்தனை பேரோட கருத்து என்ன? நீட் தேர்வு ரத்தாகணுமா இருக்கணுமா? நீட்
இல்ல, கேள்வி என்னமோ உங்களை பார்த்து கேட்டதான், அது திருப்பி எங்க பக்கம் திருப்பி விடுறீங்க? நாங்க வந்து வந்தா நீட்டை வந்து ரத்து செய்வோம்னு சொன்னீங்க. அப்படி சொல்லி தான் வந்து என்னது ஓட்டு குத்தணும். ஓட்டு குத்துனதுக்கு வந்து நீங்க இன்னும் நாங்க வந்து சட்டமன்ற இதுல வந்து நாங்க பேசணும், பேசிட்டு தான் இருக்கோம், அவங்க ஏதோ ஒத்துக்காத மாதிரி என்னமோ நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. அப்புறம் எதுக்கு நீங்க சிஎம்மா இருக்கீங்க, துணை முதலமைச்சரா இருக்கீங்க? ஒரு விஷயம் மக்களுக்கு அது வந்து தேவையில்லை அப்படின்னும் போது அதை நீங்க ஏன் ஸ்ட்ராங்கா ஸ்டாண்ட் பண்ண மாட்டீங்க? அது எங்களுக்கு வேண்டாங்க, இவ்வளோ பேர் இறந்துருக்காங்க இதனால அப்படின்னு சொல்லிட்டு ஏன் உங்களால ஸ்ட்ராங்கா ஒரு ஸ்டாண்ட் பண்ண முடியல அந்த விஷயத்துக்கு? இன்னும் வந்து ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க, வடை சுட்டுன்னு இருக்கீங்க, ஓட்ட ஓட்ட வடை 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 ஓட்ட வடை மாதிரி.
தேர்வு ரத்து வேணும் தான் நம்ம எல்லாருமே கேட்கிறோம். இது நான் சட்டசபையிலே நான் பேசும்போது நான் பேசினேன், இது வந்து ஒரு பெரிய தன்னெழுச்சி இயக்கமாக இதை மாற்றணும்.
இவர் இவர் வீடியோ இதுக்கு மேலே பாக்குறது வேஸ்ட் தான். அவர் ஒரு ஓட்ட வடை விட்டுன்னு இருக்காரு, வேண்டாம். இவ இவ தானே சேர்ந்தேன். அதாவது எந்த அளவுக்கு வந்து டிவிகேல இருக்கிறத கூட விடுங்க, டிவிகேல என்ன நடக்குதுன்றது விக்கிபீடியா அளவுக்கு வந்து எல்லாருமே வந்து ஆர்வமா இருக்காங்க. ஸோ அதுதான் டிவிகே.
சொந்த கட்சிக்காரன மண்டையில அடிக்கிறது டம்முன்னு.
இவங்க கட்சி தான், வேற யாரு?
ஓடு, சேர அடிச்சு ஓடு. இதான் இதான் வீரமா.
காலையில உங்களுக்கு ஒரு காமெடி பண்றதுக்கு வந்து நீங்க விளையாட்டு பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்க என்ன உங்களுக்கு என்னை பார்த்தா இது ஏதோ கேலி பண்ணி சிரிக்கணும் போல இருக்கு. என்ன தம்பி?
ஆமா ஆமா, எப்படி கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்க?
டேய் மச்சான், ரொம்ப சீரியஸாலாம் பேசாதடா, உன் மூஞ்சிக்கு செட் ஆகலடா. ஏன் சொன்னது கரெக்டா பாக்குறதுக்கு நீ.
அது அது வந்து அப்படிதான். நீங்க வந்து பேசின பேச்சுக்கு உங்ககிட்ட வந்து ஒரு உரண்டை இழுக்கணும்னு ஒரு மாதிரி ஆவலா இருக்கு. என்ன பண்றது?
ஆளுக்கு ஐம்பது ரூபா கோளாறுகளை போய் சாப்பிட்டுக்குங்க. ஐம்பது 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 ஐம்பது
இது இப்ப ரீசெண்டா நடந்ததை சொன்னனே.
கம்பெனிக்கு ஐம்பது.
குடுக்கறதான் குடுக்குறீங்க. உங்க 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 கன்றாவி பிடிச்ச பேச்சை கேட்கறதுக்கு வந்து அவங்க வந்து அவ்வளோ தூரத்துல இருந்து டிராவல் பண்ணி வராங்க. இரநூறுபா குடுக்குறீங்களா, அது என்ன பத்தும்? ஒரு ஐநூறுரூபா கொடுங்க.
அவனை மாத்த சொல்லியாச்சு. ரேஷன் கடையில வேலை பாக்குறேன்.
இதுதான் திராவிட மாடல் ஆட்சி. நீங்க கேட்டீங்க, அடுத்த நிமிஷம் அமைச்சர் கால் பண்ணி உடனே அதை பண்ணிருக்காரு. அவர் நல்லா பேசுறது.
அப்படி அப்படியே வந்து கரண்ட் சிஎம் மாத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கு புண்ணியமா போகும்.
என்னடா காமெடி பண்ணிட்டு இருக்கிறீங்க? இவர் ஃபோன் பண்ணாராமா, சொல்லியாச்சா, நடந்துருச்சான். அதோ ரோடு ரோடா வெடி வெடிப்பா கிடக்குது, குண்டும் குழியுமா கிடக்குது, நிறைய பேர் சாப்பாடுக்கு இல்லாம இருக்காங்க. அங்கெல்லாம் போய் அந்த வேலையெல்லாம் பார்க்கறத விட்டு ஃபோனில் அப்படியே அப்படியே ஒரு கரண்ட் சிஎம்மை மாத்தினீங்கன்னா உங்களுக்கு புண்ணியமா போகும்.
தொகுதியில இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற முடியும் என்றால் அது நாம் தமிழர் கட்சியால் மட்டும்தான் முடியும். அப்ப அந்த மாற்றத்தை நோக்கித்தான் மக்களை தயார்படுத்தணும்.
ஆனா அந்த வாக்கெல்லாம் கூட விஜய் வந்தா போயிரும்னு சொல்றாங்களே.
இங்க
உங்களுக்கு இந்த அசிங்கம் தேவையா? சாட்டை ஓட்டை
இங்க தவெக தொட்ட எங்க அண்ணன் இன்பதுரையும் வருவாங்க.
அதே மாதிரிதான் இன்னைக்கு திமுக சொன்னா நீங்க ஆஜராகிறீங்கன்னு சொல்றாங்க.
மீண்டும் மீண்டும் வா.
நாற்பத்தோரு பேர் இறந்துட்டாங்க. ரெண்டாவது வாட்டி எதுக்கு நீங்க குஷியை ரிலீஸ் பண்றீங்க? இதுதான் வந்து வருத்தமா? இதுதான் செயலா? ஆனா எங்க அண்ணன் போய் இட்லி கடையை பாப்பாரு.
ஆமா, நான் கூட பார்த்தேன், ஒரு பொண்ணோட போய் பார்த்தாரு அவரு.
ஏறத்தாழ ஆண்டுக்கு ஐநூறு கோடி ரூபாய் திரைப்படத்தில் நடித்தால் கிடைக்கும். தேவையில்லை, மக்கள் பணியாற்றுவதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்று வந்திருக்கிறார். உங்களை பொறுத்தவரையிலும் உங்களுடைய தளபதி தான் தமிழ்நாட்டில் அமைச்சர்.
சவுண்டே ஒரு மாதிரி இருக்கு. ஆமா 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 ஆமா,
ஆகவேதான் நீங்கள் சொல்கிறீர்கள் தளபதி என்று, நானும் சொல்கிறேன், அவர் ஆட்சிக்கு வருவார், பதவி ஏற்பார். இந்த சக்தியை தமிழ்நாட்டை எவராலும் அசைக்க விட முடியாது.
செம்ம சீனு கைஸ் இது.
காலங்கள் கனிந்து கொண்டிருக்கிறது, நாட்கள் எண்ணப்பட்டு வருகிறது. டிசம்பர் மாதத்திற்குள் நம்மோடு கூட்டணி வலிமையாக வரும். நம்மோடு இன்னும் பல அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் வருவார்கள்.
வலிமையாவும் இருக்கும், அசைக்க முடியாத கூட்டணியா இருக்கும்.
இப்ப நான் தான்டா ஊரோட டாப்ல இருக்கிறேன். மத்த எல்லாவனுமே எனக்கு கீழே தான். ஆனா என்ன இந்த இடத்துல தூக்கின்னு வந்து வச்சவன் நீ.
நான் முதல் முதலே அடி வைத்த போது புரட்சி தலைவரோடு பயணம் செய்தேன். வெற்றி என்ற இலக்கை நாங்கள் எட்டினோம். இரண்டாம் முறை அம்மாவோடு சென்றோம். வெற்றி என்ற இலக்கை நாங்கள் எட்டினோம். மூன்றாவது தலைமுறையாக இருக்கிற இளவல் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர், நாளை மக்களால் மக்கள் வெள்ளத்தில் மிதந்து கொண்டிருக்கிற அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மக்கள் சக்தியால் முதலமைச்சர் ஆவது எந்த சக்தியாலும் தடுக்க இயலாது.
ஆ ஓ my God.
எல்லோரும் சொன்னார்கள், உங்கள் தலைவரை சந்திக்க முடியுமா என்றார்கள். எங்களோடு வந்த நூறு பேர்கள் ஒன்னே ஒன்னே கால் மணி நேரம் அவர்களுக்கு சால் வெடி வைத்து உங்கள் துண்டை போட்டு அரவணைத்து ஒரு வரலாறு படைத்த தலைவர் தான் உங்கள் தலைவர். நேற்றைய தினம் நான் பார்த்தேன்.
ஐயோ, போனை வச்சுக்கிட்டு இருக்கேன், இல்லைன்னா நான் பாட்டு விசில் அடிச்சு கிளாப் அடிப்பேனே.
நான் முதல் முதலே அடி வைத்த டிசம்பர் மாதத்திற்குள் நம்மோடு கூட்டணி வலிமையாக வரும்.
ஐயோ ஐயா, அதுக்கு தான் ஐயா காத்துக்கிட்டு இருக்கோம்.
நம்மோடு இன்னும் பல அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் வருவார்கள். நீங்கள் கவலைப்பட தேவையில்லை, உங்களுக்காக நாங்கள் உறுதுணையாக இருப்போம்.
அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர் தொடர்ச்சியாக தமிழக வெற்றி கழகத்தை பிஜேபி தான் இயக்குகிறது என்று சொல்றாரு. பேசுறதுக்கு அவருக்கு எப்படி தகுதி இருக்குன்னு எனக்கு தெரியல. ஏன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல அண்ணன் சீமான் அவர்கள் மும்பையில தாமரை சின்னத்திற்கு ஓட்டு கேட்டாரு பிஜேபி. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலயே புரிஞ்சுங்களா?
ஐயா கூனி குறுகி உக்காந்துன்னு இருக்காரு.
அப்போ எங்களை பார்த்து இப்ப தமிழக வெற்றி கழகம் எந்த இடத்துக்காவது தாமரைக்கு ஓட்டு போடுங்க, பிஜேபிக்கு ஓட்டு போடுங்கன்னு நம்ம எங்கேயாவது பேசியிருக்கோமா?
சிரிக்கிறீங்க நீங்க, உங்களை பத்தி தான் ஐயா சொல்லிக்கிட்டு இருக்காரு.
எங்கேயாவது கேட்டிருக்கோமா? ஆனா நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலயே பிஜேபிக்கு ஓட்டு போடுங்க, தாமரைக்கு ஓட்டு போடுங்க என்று பேசிவிட்டு எங்களை பார்த்து பிஜேபி பி டீம்னு சொல்றதுக்கு சாட்டை ப்ரோ, நீங்க பேசுறது எல்லாம் ஓட்டை ப்ரோ.
என்னையா சிரிக்கிறாரு?
பொட்ட கிரண் பொட்ட புரூஸ், சரியா? பொட்ட கிரண் பொட்ட புரூஸ். நான் சொல்றேன், நான் சொல்றேன், நான் சொல்றேன், நான் தான் சொல்றேன். நீங்க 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 ரெண்டு பேர் யாரு?
அமைதியார் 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 டேய் அமை அமைதியாரா.
நீங்க ரெண்டு பேர் யாரு? ஆம்பளைங்களா? ஆம்பளைங்களா? கை கொடு. ஆம்பளையா?
அதுதான் நாங்க ஆம்பளைன்னு ப்ரூவ் பண்ணுவோம்.
எப்பா இல்லப்பா, இல்லப்பா, எப்பா ப்ரூவ் பண்ணாதப்பா.
எப்படி ப்ரூவ் பண்ணுவோம்?
ஐயோ,
வா ப்ரோ, வா ப்ரோ, ப்ரூவ் பண்ணுவோம், ப்ரூவ் பண்ணுவோம்.
ஒருத்தர ஒருத்தரா வாங்கப்பா, நில்லுப்பா, நில்லுப்பா, பக்கத்து பக்கத்துல நில்லுப்பா.
வா வா, உன் வீட்ல இருந்து யாருன்னு அனுப்புறியா?
எப்பா, பக்கத்து பக்கத்துல உங்க வீடு.
வீட்ல இருந்து யாருன்னு அனுப்புறியா?
சரி, என்ன பொட்டன் இல்ல, உன் வீட்டுல அனுப்புறியா?
வீட்ல இருந்து யாருன்னு அனுப்புறியா?
என்னை பொட்டன் இல்ல, உன் வீட்டுல யாரும் அனுப்புறியா?
இவர் வந்து.
இவங்க இவங்க லாங்குவேஜை பாருங்க. ஒருத்தர்கிட்ட வந்து நம்மளால பேசி ஜெயிக்க முடியலன்னா அவங்க ஃபேமிலி இழுக்கிறது, அவங்கள பாடி ஷேம் பண்றது, அவங்கள அவதூறா பேசுறது, இதுதான் இந்த கட்சியில இருக்கிற ஒரு இதுவே. அப்புறம் நான் அந்த வீடியோ ஃபுல்லா பார்த்தேன். அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் வச்சிருந்தாரு, நாங்க வந்து விஜயை பத்தி பேசினா நீங்க எங்க தலைவரை பத்தி பேசுங்க, அது நீங்க பேசுறது அது ஓகே, நார்மலான விஷயம். உன்னால உன் கட்சி தலைவருக்கே நீ ஒரு லாயலா இருக்க துப்பு இல்லைன்னா அப்புறம் எதுக்கு நீ அந்த கட்சியை தூக்கின்னு வந்து நீ பேசுற? பேசாத. நீ வந்து டப்பா அடிச்சுன்னு உட்காந்து நீ ஏதோ ஒன்று பேசிட்டு இரு, ஏதோ ஒன்று பெணாத்திட்டு இரு. அவங்களுக்காக நீ நிக்கிறேன்னு ஒன்று பேசுறல, அவங்களுக்காக சப்போர்ட்டிவா நீ அடிச்சுன்னு வரல, அப்ப நீ என்ன நீ வந்து லாயலிட்டியா இருக்க? பாத்துக்கோங்க, இரநூறுபா ஊபிஸ்லாம் பாத்துக்கோங்க, டிஎம்கே கட்சியில இருக்கிறவங்களே பாத்துக்கோங்க.
என்னை கூட பத்திரிகை நண்பர் கேட்டார், இன்னும் அம்மா படத்தை வைத்துக் கொண்டிருக்கேன் என்று கேட்டார்கள். ஜனநாயகம் இங்கே இருக்கிறது, யார் படத்தை வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம். அங்கே உங்கள் படத்தை வைத்தால் தான் சிரிப்பீர்கள். ஆனால் எங்களை போன்றவர் எந்த படத்தை வைத்துக் கொண்டாலும் அரவணைத்து செல்கிற தலைவராக உங்கள் தலைவர் இருக்கிறார்.
ஐயோ கைஸ், சிரிச்சு சிரிச்சு வயிறே வலிக்குது. ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ உங்களை பார்க்குறேன். பாய்.